வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. ஆலயங்கள் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஆலய ஒருங்கிணைப்பு குழு அமைக்க திட்டம். பிரதமர் துறையிடம் மகஜர் சமர்ப்பிப்பு. நாட்டில் உள்ள இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கி இருக்கும் நில பிரச்சினை, ROS பிரச்சினை மற்றும் நிர்வாக பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் மலேசிய இந்து சங்கம் முக்கிய சந்திப்பு கூட்டத்தை நடத்தியது. இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஆலயங்கள் ஒருங்கிணைப்பு குழுவை அமைப்பது தொடர்பில் பிரதமர் துறை அமைச்சிடம் மகஜரை சமர்ப்பித்தது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கனிடம் மலேசிய இந்து சங்கத்தின் தலைவர் தங்க கணேசன் மகஜரை வழங்கினார். கோலாலம்பூர் கலா மண்டபத்தில் ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் 500 கோவில்களை பிரதிநிதித்து 1000த்திற்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து கொண்டனர். பெரும்பாலான இந்து ஆலயங்கள் நில பிரச்சினை எதிர்நோக்கி வருகிறது. அடுத்ததாக ஆலய நிர்வாக பிரச்சினையாகும் என்று மலேசிய இந்து சங்க தலைவர் தங்க கணேசன் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஏராளமான கோவில் பொறுப்பாளர்கள் நில பிரச்சினை குறித்து தங்களது மனக்குமுறல்களை கொட்டி தீர்த்தனர். தற்போது நாட்டில் 100க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் அரசாங்கத்தின் திவால் இலாகா கீழ் உள்ளது. மேலும் பல முக்கிய ஆலயங்கள் சட்ட பிரச்சினையை எதிர்நோக்கி நீதிமன்றத்தால் உள்ளது என்று தங்க கணேசன் தெரிவித்தார். இதற்கெல்லாம் தீர்வு காண ஆலயங்கள் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். இதன் மூலம் ஆக்கப்பூர்வமான முறையில் இந்து ஆலயங்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று தங்க கணேசன் நம்பிக்கை தெரிவித்தார். தற்போது நாட்டில் 2500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் உள்ளன. இதில் அரசாங்கத்தால் பதிவு பெற்ற ஆலயங்கள் 1000 இருக்கும். நில பிரச்சினை காரணமாக 1500 ஆலயங்கள் பதிவு பெற முடியாமல் உள்ளது. இருப்பினும் இந்து ஆலயங்கள் மலேசிய இந்து சங்கத்தில் பதிவு செய்துள்ளன என்று தங்க கணேசன் குறிப்பிட்டார். ஆலய நில நிர்வாக விவகாரங்களுக்கு தீர்வு ஒழுங்குமுறை அமைப்பை உருவாக்க சண்முகன் மூக்கன் கோரிக்கை. நாட்டிலுள்ள ஆலயங்களை கண்காணிக்க மலேசிய இந்து சங்கத்துடன் மற்ற இயக்கங்களையும் இணைத்து ஒழுங்குமுறை அமைப்பு என்று உருவாக்கப்பட வேண்டும் என்று பிரதமரின் சிறப்பு அதிகாரி சண்முகம் மூக்கன் கேட்டுக்கொண்டார். நில விவகாரம், நிர்வாக விவகாரம், பதிவு விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினைகளை எதிர்நோக்கியிருக்கும் ஆலயங்களின் விவகாரங்களை மேற்பார்வையிட ஒழுங்குமுறை அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்று சண்முகம் கூறினார். ரயில்வே பகுதி, TNB, JKR தனியார் நிலம், புறம்போக்கு நிலம் போன்ற பகுதிகளில் கட்டப்பட்ட ஆலயங்களின் பிரச்சினைகளையும் எந்த ஆலயமும் அத்துமீறி செயல்படாமல் இருப்பதையும் இந்த அமைப்பு கண்காணிக்கும் என்று பிரிக்ஃபீல்ட்ஸ் கலா மண்டபத்தில் இந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற சிறப்பு சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் அவ்வாறு தெரிவித்தார். மலேசிய இந்து சங்கத்துடன் மலேசிய இந்து மாமன்றம், மலேசிய அர்ச்சகர் சங்கம், குருக்கள் சங்கம், வழக்கறிஞர் சங்கம் போன்ற பல இயக்கங்கள் ஒன்றிணைந்து நாட்டிலுள்ள ஆலயங்களின் வரலாறு, பதிவு போன்ற விவகாரங்களை கண்காணிக்கலாம்.
சங்கங்களின் பதிவிலாக்கா ஆலய உட்பூசலுக்கு வரமாட்டார்கள். இதனை திவால் இலாக்காவிடம் விட்டுவிடுவார்கள். இந்த அதிகாரத்தை இக்குழுவிற்கு வழங்குங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நில விவகாரம், நிர்வாக விவகாரம், பதிவு விவகாரம் ஆகியவற்றை இவர்கள் முறையாக செய்வார்கள். இதன் வழி நில பிரச்சனையை எதிர்நோக்கும் ஆலயங்களின் விவகாரம் 2 ஆண்டுகளில் தீர்க்க முடியும் என்று சண்முகம் தெரிவித்தார். சிறந்த முறையில் செயல்படும் ஆலயங்களுக்கு ஆண்டு இறுதியில் சான்றிதழ்கள் வழங்கப்படும். இது ஒரு சமூக பிரச்சினை. இயக்கங்களோடு இணைந்து இதனை தீர்க்க ஒவ்வொரு தனிநபரின் பொறுப்பேற்க வேண்டும் என்ற ஆலோசனையையும் சண்முகம் முன்வைத்தார். ஒழுங்குமுறை அமைப்பு மற்றும் ஆலயங்களின் பதிவு குறித்து மலேசிய இந்து சங்கம் இந்த சிறப்பு கூட்டத்தில் பிரதமரின் பிரதிநிதி சண்முகம் மூக்கனிடம் மகஜர் ஒன்றை வழங்கியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.